ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் வந்து பச்சை மிளகா செடியை பற்றி பார்க்க போகிறோம். பச்சை மிளகா செடியில் ஸ்பெசிஃபிக்காக எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பூக்கள் வந்து எதனால் உறுத்துது, பிஞ்சுகள் பிடிக்காமல் பூக்கள் வந்து எதனால் உறுத்துது, அதே மாதிரி பிஞ்சுகள் சின்னதாக ஃபார்ம் ஆனதுக்கப்புறமும் எதனால் உறுத்துது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பச்சை மிளகா செடி வந்து ஒரு செல்ஃப் பாலினேட்டிங் கிராப் தான். அப்படின்னா எந்த ஒரு பூச்சிகள் வந்து மகரந்தத்தை இடமாற்றம் செய்யலைன்னாலும் காற்று அடிக்கிறது மூலமாக அதுவாகவே செல்ஃப் பாலினேட் ஆயிரும். அந்த மாதிரி ஆகிறது மூலமாகவே பூக்கள் எல்லாம் பிஞ்சு பிடிச்சிரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து சின்னதாக பிஞ்சு மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கு. ஆனால் இது வந்து வளர்ச்சி இல்லை, அப்படியே அந்த காம்பு கரையிலேருந்து பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு என்னென்ன காரணங்கள், என்னென்ன ஃபேக்டர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி பிஞ்சுகள் பிடிக்காமல் அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபேக்டர் என்னென்னா, இந்த மாதிரி பிஞ்சுகள் உறுத்துறதா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா பூக்களை வந்து காம்பு கரை பழுத்து உறுத்துறதா இருக்கட்டும், இந்த ரெண்டுத்துக்குமே டெம்பரேச்சர் வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். போதுமான டெம்பரேச்சரோட அதிகப்படியான டெம்பரேச்சர் கிடைக்கும்போது டெம்பரேச்சர் எக்ஸ்ட்ரீம்ஸ்னு சொல்லக்கூடிய ஹீட் ஸ்ட்ரெஸ் ஏற்படும். அந்த மாதிரி ஆகும்போது பூக்கள் பூத்துச்சுனாலும் பிஞ்சு பிடிக்காது, பிஞ்சுகள் பிடிச்சினாலும் பிஞ்சுகள் வந்து வளராது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் பார்க்குற இந்த பச்சை மிளகாய் பிஞ்சுகள் வந்து ஒரு வாரம் பத்து நாள் அந்த மாதிரி முன்னாடி பிடிச்சது. அப்போ வந்து டெம்பரேச்சர் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இப்போ பூக்கக்கூடிய பூக்கள் எல்லாம் பிஞ்சுகள் மாதிரி ஃபார்ம் ஆகி அப்படியே உறுத்திடுது. அப்படி இல்லைன்னா மொட்டுலேயே இந்த மாதிரி பழுத்து உறுத்திடுது. இது வந்து நம்ம எப்படி சரி பண்ணலாம்னு பார்க்கும்போது, ஒன்று இந்த டெம்பரேச்சருக்கு வந்து இது சப்போர்ட்டிவாக இருக்கணும்னா நம்ம வந்து அதிகப்படியான ஈரப்பதத்தை செடிக்கு கொடுக்கணும். அதாவது கீழே வந்து அதிகப்படியான டெம்பரேச்சர் வெயில் வந்து இருக்கும்போது மணலில் ஈரப்பதம் எப்போதும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது மூலமாக தாவரத்துக்கு கிடைக்கக்கூடிய வெப்பத்தை வந்து நம்ம குறைக்கிறது மூலமாக இந்த மாதிரி நடக்காமல் தடுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு ஃபேக்டராலையும் இந்த மாதிரி ஆகும். அதாவது தண்ணீர் வந்து அதிகமாக கிடைச்சதுனால இந்த மாதிரி நடக்கும். அப்படி இருந்துச்சுன்னா நம்ம வந்து தண்ணியை குறைச்சனாலே சரியாயிரும். அப்படி சரியாகலைன்னா சன்லைட் டிஃபிஷியன்சியாக இருந்தனா கூட இந்த மாதிரி நடக்கும். அதாவது ஆறு மணி நேரத்திற்கும் ரொம்ப குறைவாக ஒரு மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் வெயில் அடிக்குதுன்னா அந்த இடத்துல இந்த மாதிரி பிஞ்சுகள் வந்து பிடிக்காது, பிடிச்சி உறுத்தும். அதேமாதிரி ஃபெர்டிலைசர்னு பார்க்கும்போது நைட்ரஜன் வந்து செடிக்கு அதிகமாக கிடச்சிருச்சு அப்படின்னா இலைகள் தான் அதிகமாக இருக்குமே தவிர பூக்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதேமாதிரி பூத்துச்சுனாலும் பிஞ்சுகள் வந்து உறுத்தும். இதனால நைட்ரஜன் அதிகமாக இருந்துச்சுன்னா பிஞ்சுகள் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற நேரம் நைட்ரஜன் அதிகமாக இருந்துச்சுன்னா பிஞ்சுகள் வளரும். இதுவே பூக்கள் வர நேரமே நைட்ரஜன் அதிகமாக இருந்துச்சுன்னா பூத்து உறுத்த தான் செய்யும். அதேமாதிரி பாஸ்பரஸ், பொட்டாசியம், அதாவது மணிச்சத்து, சாம்பல் சத்து, இந்த ரெண்டு சத்துமே கம்மியாக இருந்துச்சுனாலும் பூக்கள் பூத்து உறுத்த தான் செய்யும், பிஞ்சுகள் பிடிக்காது. இதை வந்து நம்ம ஈக்குவலைஸ்டு ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுற மூலமாக நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதாவது என்பிகே வந்து ஈக்குவல் ரேஷியோவில் இருக்கக்கூடிய உரத்தை வந்து பயன்படுத்தணும். இது இல்லாமலும் பச்சை மிளகா செடியில் சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஏபிச்சுன்னு சொல்லக்கூடிய அஸ்வினி பூச்சி தாக்குதல் இருந்துச்சுனாலும் இந்த மாதிரி பூக்களெல்லாம் பூத்து கொட்டும். அதே மாதிரி பிஞ்சு பிடிச்சதுனாலும் கொட்டும். இந்த மாதிரி ஆகும்போது நம்ம ரோகர்னு சொல்லக்கூடிய டைமத்தைட் தேர்ட்டி பர்சன்டேஜ் ஈஸி ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல்ங்கிற விதத்தில் ஸ்ப்ரே பண்ணோன்னா இந்த பூச்சி அழிச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்காமல் இருக்கும். இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி விவசாயம் சம்பந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்குற நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.